நண்பர்கள் அனைவரும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனில் உள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம் இந்த வீடியோவில் இபிஎஸ் தொண்ணூற்றி பென்ஷன் நான்கு ப்ளஸ் நான்கு ஈக்குவல் டு எட்டு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் ஓய்வூதியதாரர்களுக்கு மூன்று ஹாப்பி நியூஸ் என வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது இதன் மூலமாக இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் எந்தெந்த பென்ஷன் தாரளுக்கு நான்கு மற்றும் நான்கு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் என மொத்தம் எட்டு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் எவ்வாறு கிடைக்கும் எந்த வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்ன வகையான நிபந்தனையின் அடிப்படையில் இந்த கூடுதல் எட்டு சதவீதத்தை பெற முடியும் எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதார்கள் இதன் மூலமாக பயன்பெறலாம் என்பது பற்றி முழுவதும் தூரி பார்க்கலாம் வீடியோக்குள்ளே பிறக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அதில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஷ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அந்தபடி கூட எல்லாப்படியும் டேராக கிடைக்கும் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் ஓய்வூதியதாரர்கள் இனி தங்கள் ஓய்வூதியத்தை நாட்டில் உள்ள எந்த வங்கி அல்லது எந்த ஒரு வங்கி கிளை அல்லது எந்த இடத்திலிருந்தும் பெறலாம் மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கொடுப்பனவு முறை சிபிபிஎஸ் மூலம் சுமார் எழுபத்தெட்டு லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் இபிஎஃப்ஓ ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்துடன் இபிஎஸ் தொடர்புடைய ஓய்வூதியதாரர்களுக்கு புத்தாண்டை முன்னிட்டு ஒரு பெரிய நிவாரணத்தை அளித்துள்ளது ஓய்வூதியதாரர்கள் தனது ஓய்வூதியத்தை நாட்டில் உள்ள எந்த வங்கி எந்த வங்கி கிளை அல்லது எந்த இடத்திலிருந்தும் பெற முடியும் ஓய்வுக்கு பிறகு சொந்த ஊரில் வசிக்கும் மக்களுக்கு இது பெரிய வசதியாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஊழியர்களின் ஓய்வூதியத் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்திற்கான மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கொடுப்பனவு முறையான முறைக்கான சிபிபிஎஸ் மும்மொழிவுக்கு தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா மற்றும் இபிஎஃப்வின் மத்திய அரங்காவலர் குழுவின் தலைவர் ஆகியோர் ஒப்புதல் அளித்தனர் புதிய ஆண்டு முதல் பணியாளர்களுக்கு கிடைக்கும் சிபிபிஎஸ் அமலாக்கத்தால் சுமார் எழுபத்தெட்டு லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள் இபிஎஃப்ஓவின் உதவி ஆணையரின் கூற்றுப்படி தற்போதைய அமைப்பின் கீழ் ஒவ்வொரு இபிஎஃப்ஓ மண்டல மற்றும் பிராந்திய அலுவலகமும் மூன்று முதல் நான்கு வங்கிகளுடன் தனிப்பட்ட அளவில் ஒரு ஏற்பாட்டை செய்கிறது இதுபோன்ற சூழ்நிலையில் ஓய்வு பெற்ற ஊழியர் சொந்த ஊருக்கு செல்லும் போது இபிஎஃப்ஓவுடன் இணைக்கப்பட்ட வங்கிக் கணக்கில் கிளை இல்லாததால் ஓய்வூதியம் பெறுவதில் சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள் இருப்பினும் சிபிபிஎஸ் அமல்படுத்தப்பட்ட பிறகு ஓய்வூதியம் பெறுவது எளிதாக இருக்கும் இது தவிர ஓய்வூதியம் பெறுவோர் ஓய்வூதியம் துவங்கிய பிறகு சரிபார்ப்புக்காக எந்த வங்கி கிளைக்கும் செல்ல வேண்டிய அவசியமில்லை ஓய்வூதியம் வெளியான பிறகு ஊழியர்கள் தங்கள் ஆவணங்களின் குறிப்பிட்டுள்ள வங்கியில் உடனடியாக டெபாசிட் செய்யப்படும் இது மட்டுமல்லாமல் ஒரு ஓய்வூதியதாரர் வங்கி அல்லது கிளையை மாற்றினால் அல்லது மாறினால் எந்த பிரச்சனையும் இருக்காது ஏனெனில் சிபிபிஎஸ் ஒரு ஓய்வூதிய கொடுப்பனவு ஆணையை பிபிஓ ஒரு அலுவலகத்திலிருந்து மற்றொரு அலுவலகத்திற்கு மாற்ற வேண்டிய அவசியமின்றி இந்தியா முழுவதும் ஓய்வூதிய விநியோகத்திற்கு உத்தரவாதம் அளிக்கிறது புதிய முறையை அமல்படுத்தினால் ஓய்வூதியம் செலுத்துவதில் ஏற்படும் பெரும் செலவை மிச்சமாகும் என்றும் இபிஎஃப்ஓ நம்புகிறது இபிஎஸ் ஓய்வூதியத்திற்கான தகுதி ஊழியர் இபிஎஃப்ஓவில் உறுப்பினராக இருக்க வேண்டும் மற்றும் பத்து வருட சேவையை முடித்திருக்க வேண்டும் அவர் ஐம்பத்தெட்டு வயது எட்டியிருக்க வேண்டும் ஐம்பது வயதை முடித்த பிறகு குறைந்த கட்டணத்தில் அவர் தனது இபிஎஸ்ஐ திரும்ப பெறலாம் அவர் தனது ஓய்வூதியத்தை இரண்டு ஆண்டுகளுக்கு நீட்டிக்கலாம் அதாவது அறுபது வயது வரை நீட்டிக்க முடியும் இதற்கு பிறகு அவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் நான்கு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும் அதாவது இதன் மூலமாக இபிஎஸ்ஐ திரும்பப் பெறும்போது ஐம்பது வயது முடிந்த பிறகு குறைந்த கட்டணத்தில் அவர் தனது இபிஎஸ்ஐ திரும்பப் பெறலாம் அவர் தனது ஓய்வூதியத்தை இரண்டு ஆண்டுகளுக்கு நீட்டிக்கலாம் அதாவது ஐம்பத்தெட்டு வயதில் வந்து ஓய்வூதியம் பெறுவதற்கு பதிலாக அறுபது வயது வரை வந்து ஓய்வூதியம் பெறுவதற்கு இரண்டு ஆண்டுகள் வந்து நீட்டிக்க முடியும் அவ்வாறு ஐம்பத்தெட்டு வயதிலிருந்து அறுபது ஆண்டுகள் நீட்டிக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு ஆண்டுகளுக்கும் ஐம்பது வயதில் நான்கு சதவீதம் அறுபது வயதில் நான்கு சதவீதம் மொத்தம் கூடுதலான எட்டு சதவீதத்தை பெறுவார்கள் இந்த தகவல்கள் பற்றி அறிவிப்புகள் பற்றி தக கோரிக்கைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் பெறும்போது சார்ந்த கூடுதல் வருகிறது கமெண்ட் செக்ஷன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை வீடியோ உடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்குது பெல் பண்ணி பஸ் பண்ணுங்கள் அப்போ தான் அடுத்த அப்படி கூட எல்லா அப்படியே டேரக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்